ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாம மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு, இயேசுவை நோக்கி பார், சகாயம் கிடைக்கும். ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, என்னை நோக்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் சகாயம் கிடைக்கும், அதாவது உதவி கிடைக்கும். அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மாறும். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை பிரகாசமுள்ளதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும். உங்கள் தரித்திரம் ஐஸ்வர்யமாய் மாறும். உங்கள் வியாதி குணமாகும். அவரை நோக்கி பார்ப்பது என்றால் வேதத்தின் அடிப்படையில் அவரை நோக்கி பார்த்தவர்களுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு அநேக வசனங்கள் உண்டு. ஆனாலும் ஒரு சில வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். ஏசாயாவின் புத்தகம் முப்பத்தோராம் அதிகாரம் முதல் வசனத்தில், சகாயம் சகாயம் அடையும்படி இஸ்ரவேலருடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும், அங்கே பாருங்க, நான் சுருக்கமாக சொல்கிறேன், குதிரைகள், ரதங்கள், குதிரை வீரர்கள், அந்த பலனை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ. அப்போ பாருங்க, சகாயம் உண்டாகிற உதவி செய்கிற இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசுவை நோக்கி பார்க்காமல் தங்களுடைய பலனையே நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். தம் தங்களுக்கு இருக்கும் அதிகாரத்தை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஐயோ. நமக்கு சகாயம், அதாவது உதவி கிடைக்க வேண்டுமென்றால் இஸ்ரவேலருடைய பரிசுத்தராகிய இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். இன்றைக்கு எத்தனை பேர் சுய பலத்தை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் தைரியத்தை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது சகாயம் கிடைக்கும். இதே ஏசாயா புத்தகத்தில் பதினேழாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களில், அக்காலத்தில் மனுஷர் தன் கைகளின் கிரியைகளையும் பலிபீடங்களையும் நோக்காமல் தன் விரல்களால் உண்டு பண்ணின தோப்பு விக்கிரகங்களையும் சிலைகளையும் நோக்காமல் அவன் கண்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தரையே நோக்கி கொண்டிருக்கும். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, என் கைகளின் கிரியைகள் அல்ல, என்னோட என்னால் உண்டாக்கப்பட்ட காரியங்கள் அல்ல, என் கண்கள் இயேசு அந்த பரிசுத்தரையே நோக்கி கொண்டிருக்கும். நான் உலகத்தை அல்ல, நான் உலகத்தையே உண்டாக்கின, உலகத்தையே தன்னுடைய ஆளுகைக்குள் வைத்திருக்கிற இயேசுவை நோக்கி பார்ப்பேன். இதுதான் விசுவாசம். இப்போ என்ன என்னை உண்டாக்கின இஸ்ரவேலின் பரிசுத்தர், இந்த இஸ்ரவேலின் பரிசுத்தர் இயேசுவை குறிக்கிறது. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம் வாழ்க்கை மாற்றப்படுகிறது. இப்போ இந்த இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசுவை குறித்து தியானிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசி அவர் என்ன சொல்றாரு? அவர் புத்தகம் முழுவதும் வாசித்து பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இஸ்ரவேலின் பரிசுத்தர்னு எழுதுறார். இஸ்ரவேல் குடும்பத்தார் மத்தியில் இயேசுவானவர் மகிமைப்படுவார்னு சொல்றார். அப்ப விசுவாசிக்கணும், என் வாழ்க்கையில என் குடும்பத்தின் மத்தியில ஆண்டவராக இயேசுவானவர் மகிமைப்படுவார். அதற்கு நான் ஆண்டவராக இயேசுவானவரை நோக்கி பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். சூழ்நிலையினால இயேசுவை பார்ப்பது அல்லங்க. எனக்கு ஒரு பிரச்சனை போராட்டம் போது போது இயேசுவே உமது ஆண்டவர் மகிமையே அப்படி சொல்றது அல்ல. என் நேரும் என் கண்கள் இயேசுவை நோக்கி பார்க்கிறதா இருக்கணும். என் இருதயம் இயேசுவை நோக்கி பார்க்கிறதா இருக்கணும்.
லேவியராகம புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில், என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதிருப்பீர்களாக, நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் பரிசுத்தர் என்று மதிக்கப்படுவேன், நான் உங்களை பரிசுத்த பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். பாருங்க, அவர் சொல்றார் பாருங்க, என் பேரை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதீங்க, நான் உங்கள் நடுவில் மகிமைப்படுகிறவர். யார் இந்த இஸ்ரவேலின் பரிசுத்தர்? பாருங்க, அதே ஏசாயா நாப் நாலாம் நாற்பத்தோராம் அதிகாரம் பதினாலு வசனத்தில், யாக்கோபு எனும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி பார்த்து கொண்டிருப்பாயானால் நீ இனி பயப்படாத, நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏன்னா நான் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசு உன்னை மீட்கிறவர், உன்னை மீட்கிறவர், நான் உன்னோடு இருக்கிறேன். என்னை நோக்கி பார், என்னை நோக்கி பார், உன் வாழ்க்கையில ஒரு மீட்பை நான் உண்டு பண்ணுவேன். அப்ப இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசுவை நோக்கி பார்க்கும்போது என் வாழ்க்கையில என்ன கிடைக்குது? எந்த பக்கம் நான் சிக்கப்பட்டிருந்தாலும் அதிலிருந்து ஒரு மீட்பு உண்டாகிறது. அதிலிருந்து ஒரு மீட்பை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல, இஸ்ரவேலின் மீட்பரும் அதன் பரிசுத்தவர் பரிசுத்தருமாகிய, நான் சுருக்கமாக சொல்லிக் கொடுக்கிறேன். அப்ப சிலுவையில ஆண்டவராகிய இயேசுவானவர் பாடுகளை சுமந்தார் நம்மை மீட்கும்படியா. பாருங்க, இயேசுவானவர் நமக்கு ஒரு மீட்பை வைத்திருக்கிறார். யாருக்கு? அவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு ஒரு மீட்பை வைத்திருக்கிறார். வியாதியிலிருந்து, சாபத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து, பிசாசின் தந்திரங்களிலிருந்து ஒரு மீட்பை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அப்ப அவரை நோக்கி நான் பார்க்கும்போது என் வாழ்க்கையில, என் குடும்பத்தில் ஒரு மீட்பு உண்டாகிறது. அப்ப இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசு யார்? அவர் ஒரு மீட்பர். அவரை நோக்கி பார்ப்பவர்களை அவர் மீட்டெடுக்கிறவராயிருக்கிறார். ரெண்டாவது, இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசு யார்? ஏசாயா நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல, எங்கள் மீட்பருடைய நாமம் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய சேனைகளுடைய கர்த்தர். இயேசுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சேனைகளின் கர்த்தர். இயேசுவானவர் சேனைகளின் கர்த்தராய் உங்கள் மத்தியில் இருக்கிறார். நீங்க தனியால் இல்லை, சேனைகளின் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் எல்லாராலும் கைவிடப்பட்டாலும் சரி, அப்படி எண்ணாதீங்க என்னை எல்லாரும் கைவிட்டாங்கன்னு. ஒரு பெரிய சேனையாய் இயேசுவானவர் உங்களோடு இருக்கிறார். பாருங்க, இன்றைக்கு அவரை நோக்கி பாருங்கள், அவர் ஒரு பெரிய சேனையாய் உங்களோடு இருக்கிறார். அவர் மீட்பர் மட்டுமல்ல, சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர். இந்த சேனைகளின் கர்த்தருடைய வேலை என்ன தெரியுமா? ஏசாயா எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்திலே வாசமாய் இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலின் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். அப்ப சேனைகளின் கர்த்தராலே நம்முடைய வாழ்க்கை அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் மாற்றப்படுகிறது. எப்ப ஒரு மனிதன் தன்னுடைய கண்களை இயேசுவுக்கு நேராய் ஏறெடுக்கிறானோ, இயேசுவே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறானோ, அவன் வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்கள் அனைத்தையும் மாற்றி அவனை அடையாளமாய் மாற்றுகிறார். அவன் வாழ்க்கையில யாரு வாழ்க்கையிலும் நடக்காத அற்புதங்களை செய்கிறார். அப்ப நோக்கி பார்க்கிறவருடைய வாழ்க்கை அடையாளங்களாக மாறும், அற்புதங்களாக மாறும். இதை செய்கிறவர் சேனைகளின் கர்த்தர். ரெண்டு காரியங்களை சொல்லியிருக்கிறேன். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது மீட்பு, அவரை நோக்கி பார்க்கும் பொழுது வாழ்க்கை அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் மாற்றப்படுகிறது. மூன்றாவது காரியம், இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசு யார்? ஏசாயாவின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், இஸ்ரவேலின் ஒளியானவர் அக்னியும் அதன் பரிசுத் அது பரிசுத்தர் அக்கினி ஜுவாலமா ஜுவாலையுமாகிய ஒரே நாளிலே அவனுடைய முட்செடிகளையும் நெரிஞ்சல்களையும் தரித்து பட்சித்தது. சுருக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்ப இங்க ஆண்டவராக இயேசுவானவர் இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறாரா? அக்னியாகவும் அக்னி ஜுவாலையாகவும் இருக்கிறார். அப்ப இன்றைக்கு அவரை நோக்கி பார்க்கிற நம்முடைய வாழ்க்கையில அவர் அக்னியாகவும் அக்னி ஜுவாலையாகவும் இருக்கிறார். ம் எதுக்கு தெரியுமா? நம் வாழ்க்கையில காணப்படுகிறதான இந்த முட்செடிகளையும் நெரிஞ்சல்களையும் பட்சித்து அழிக்கும்படி. அப் அக்னி எப்படி ஒரு முள்ளை அழிக்குமோ, சாம்பல் ஆக்குமோ, அதே போல நெரிஞ்சல்கள் தேவையில்லாத காரியங்களை எப்படி அழிக்குமோ, அது போல சாபத்தையும் வியாதியையும் பட்சிக்கும் அக்னியா அவர் நம்மோடு இருக்கிறார். அப்ப நம்ம வாழ்க்கையில இருக்கிற வியாதி சாபத்தை அவர் அவர் அக்னியா இருக்கும் பொழுது அதை அழித்து விடுவார். அப்ப இயேசுவை நோக்கி பார்க்கணும். அப்ப சாபங்கள் அழிக்கப்படும், வியாதிகள் அழிக்கப்படும். அப்ப இன்றைக்கு இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் என் வாழ்க்கையில அக்னியா இருக்கார். சுயநலமா பார்க்கக்கூடாது, சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல பார்க்கக்கூடாது, பிரச்சனைகளை நாமளே உண்டு பண்ணி வச்சுட்டு அவரை பார்க்கக்கூடாது. பிசாசின் தந்திரங்களினால உங்கள் வாழ்க்கையில முட்கள் வருமானால், நெரிஞ்சல்கள் வருமானால், அதை ஆண்டவராகிய இயேசுவானவர் அழிக்கிறவராய் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி பாருங்கள், குடும்பமாய் அவரை நோக்கி பாருங்கள். மூன்று காரியங்களை சொல்லியிருக்கிறேன். நான்காவது காரியம், ஏசாயாவின் புத்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல, சியோனில் வாசமாய் இருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார். இப்ப பாருங்க, இந்த இயேசுவானவர் எப்படி இருக்கிறாரா? இஸ்ரவேலின் பரிசுத்தர் என் வாழ்க்கையில பெரியவராக இருக்கிறார். நான் நோக்கி பார்க்கிறவர் சிறியவர் அல்ல, உலகத்தை காட்டிலும் பெரியவர், உலகத்தை உண்டாக்கினவர். அந்த இடத்துல சொல்லப்பட்டு பாருங்க, சியோனில் வாசமாய் இருக்கிறவர்களே. இது எதை காமிக்கிறது? தேவ சபைக்குள் வந்திருக்கிறவர்களே, கம்பீர் சத்தமிட்டு கம்பீரி. அதாவது அவரை நோக்கி ஜெபி. உன் மத்தியில் இருக்கிற பெரியவரை பார்த்து ஜெபி, நீ அவரை நோக்கி ஜெபி. பரிசுத்தராகிய ஈஸ் பரிசுத்தராகிய இயேசுவை பார்த்து நீங்க ஜெபிக்கும் பொழுது நம் வாழ்க்கையில ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கிறது. இப்ப நாம நினைச்சிட்டு இருக்கோம், நம்முடைய பிரச்சனைகள் பெருசு, என்னுடைய சத்ரு பெருசு, என்னுடைய போராட்டங்கள் பெருசு. அதை மாற்ற ஒரு பெரியவர் இருக்கிறார். அவர்தான் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசு. அவரை நோக்கி பாருங்கள், உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் மாறும். சத்துருக்கள் முறிந்து ஓடுவார்கள், போராட்டங்கள் தேடினாலும் காணப்படாது.
அப்ப இன்றைக்கு இயேசுவானவரை நோக்கி பார்க்கிற அனுபவம் நமக்கு தேவை. எத்தனை காரியங்களை சொல்லியிருக்கேன்? நான்கு காரிய காரியங்களை சொல்லியிருக்கேன். நீங்கள் இயேசுவை நோக்கி பாருங்கள், ஒரு மீட்பு உண்டாகும். அவரை நோக்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களும் அடையாளங்களும் அதை காண்பீர்கள், உணர்வீர்கள். அவரை நோக்கி பாருங்கள், அவருடைய அக்கினியானது உங்கள் வாழ்க்கையில காணப்படுறதான சாபம், வியாதி எல்லாவற்றையும் சுட்டெரிக்கும். அதே போல் அவரை நோக்கி பாருங்கள், பெரியவராய் இருக்கிறார் அவர். அடுத்தது பாருங்க, ஏசாயா நாற்பத்தெட்டாம் அதிகாரம் பதினே பதினேழாவது வசனத்துல, இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்ப மீட்பராகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமானவைகளை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அடுத்தது பாருங்க, அவரை நோக்கி பார்க்கிறார்கள். இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது அங்க பாருங்க, அவர் நமக்கு போதிக்க ஆரம்பிக்கிறாராம். அவர் நம்மை வழியில நடத்துகிறாராம். அவர் போதிக்கிறார், நாம கேட்கிறோமா? அவர் அநேக வார்த்தைகளையும் வாக்கு தத்தங்களையும் எச்சரிப்பின் வார்த்தைகளையும் நமக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறார், போதித்து கொண்டே இருக்கிறார். அதை நாம் கேட்கிறோமா? ஆனால் கேட்கணும். அவரை நோக்கி பார்ப்பவர்கள் நிச்சயமா இதை கேட்பார்கள், அந்த வார்த்தையின்படி நடப்பார்கள். பாருங்க, வார்த்தையினால நடத்துகிறார். அவர் போதிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்படிப்பட்ட வல்லமைகள், பொல்லாத வல்லமைகள் வந்து உங்களை ஆளுகை செய்யணும்னு நினைச்சாலும் சரி, அந்த வார்த்தையினால நீங்கள் அதை ஜெயிச்சிருவீங்க. உங்கள் வழியில் நீங்கள் எப்படி நடப்பீங்க? சந்தோஷமாக நடப்பீங்க. அப்படின்னா அவர் போதிப்பார்னா அவருடைய சத்தத்தை ஆயத்தமாக இருந்து கேட்கணும். உங்கள் வழியில் பிசாசுகள் கண்ணிகள் வைத்தாலும் சரி, குழிகள் வைத்தாலும் சரி, உங்கள் வழியில் பொல்லாத மனிதர்கள் வந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் அவராலே போதித்து நடத்தப்படுவீர்கள். அப்போ அவரை நோக்கி பார்க்கணும். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நான் போதிக்கப்படுவேன், நடத்தப்படுவேன். அவரை நோக்கி பார்க்கிறோமா? அவரை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறோமா? இந்த பரிசுத்தராகிய இயேசுவானவரை நோக்கி பார்த்த அநேக நபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருடைய வாழ்க்கையை நான் உங்கள் மத்தியில் சொல்ல போகிறேன். முதலாவது நேபுகாத்நேச்சர். இவர் ஒரு மிகப்பெரிய தவறு செய்கிறார். ஆனால் பெரிய ராஜா, ஆனால் தவறு செய்கிறார். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பார்த்து மேன்மை அடைகிறார். தானியேல் நாலாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தில், அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத்நேச்சராகிய நான் என் கண்களை வானத்திற்கு ஏறெடுக்கிறேன். இவன் பாருங்க, யாரை பார்க்குறான்? இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசுவை பார்க்குறான். இயேசுவை நோக்கி பார்க்கிறான். அப்போ சொல்றான் பாருங்க, என் புத்தி, அதாவது என் புத்தி என்றால் மேன்மை, ஆசீர்வாதங்கள் திரும்பி வந்தது. அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன். அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறையாய் நிற்கும். இவன் பாருங்க, இவன் ஒரு அந்நிய ராஜா, ஆண்டவராக இயேசுவை நோக்கி பார்க்கிறான். ஏன்னா ஒரு மிருகத்தை போல மாறிட்டான். காரணம் இவனுடைய பெருமை. இவன் தன் பெருமையை பேசினான். பெருமையை பேசின உடனே மிருகத்தை போல மாறிட்டான். அதை குறித்து அதே தானியேலின் புத்தகம் நாலாம் அதிகாரம் முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு வசனங்கள்ல, நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா, பெருமை பாருங்க, என்னுடையது, நான் உண்டாக்கினது, இது நான் நான் என்னுடைய காரியத்தினால இதை உண்டு பண்ண, கர்த்தர் கொடுத்தாருன்னு இல்லை, நான் உண்டு பண்ணினேன். அந்த எண்ணம் வந்த உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது. நேபுகாத்துடைய ராஜ்ய பாரம் அவனை விட்டு நீங்கிற்று. மனுஷன்லேருந்து தள்ளப்பட்டு மிருகங்களைப் போல சஞ்சரித்தான், மிருகங்களைப் போல புல்ல மேய்ந்தான் போட்டிருக்கு. அப்ப ஆண்டவராக இயேசுவை நோக்கி பார்த்தான், இஸ்ரவேலின் பரிசுத்தரை நோக்கி பார்த்தான். அவன் மேன்மை மறுபடியுமாய் வந்தது, அவன் ராஜ்யபாரம் வந்தது. அவனுடைய மேன்மை மட்டுமல்ல, அவனுடைய இழந்து போன ஆசீர்வாதங்கள் வந்தது. ம் பாருங்க, தள்ளப்பட்டவன் ஆனால் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசுவை நோக்கி பார்த்த உடனே ஒரு மேன்மையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு நாம சில தவறுகள் செய்தாலும் அவரை நோக்கி பார்த்து அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அவரிடத்தில் வார்த்தையை வாங்கி நாம் இழந்த மேன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அவரை நோக்கி பார்க்கணும். என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம பிரச்சனைகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். பிரச்சனையை மாற்றுகிற இயேசுவை நோக்கி பாருங்கள். இன்னொரு மனுஷனை கூட சொல்றேன் பாருங்க, யோனா தீர்க்கதரிசி. யோனா தீர்க்கதரிசி, நேபுகாத்நேச்சார் யோனா தீர்க்கதரிசி, இவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? கீழ்ப்படியாம. ஆ ஆனா ஆனா பாருங்க, இவரும் இஸ்ரவேலின் பரிசுத்தராகி இயேசுவை நோக்கி பார்க்கிறாரு. ஜபத்துக்கு பதில் கிடைக்குது, ஜபத்துக்கு பதில் கிடைக்குது. யோனா ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில், நானும் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன், ஆகிலும் இன்னும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன். நான் பாருங்க, இவன் சொல்றான் பாருங்க, நான் தள்ளப்பட்டிருக்கிறேன், காரணம் என்னுடைய கீழ்ப்படியாம தான். ஆனா நான் இப்ப உம்மை நோக்குறேன். இயேசுவை நோக்கி பார்க்கிறார். எங்கேருந்து தெரியுமா? மீனின் வயிற்றுக்குள்ளேருந்து. மீன் வயிற்றுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டார். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான், கடவுளுடைய வார்த்தை கேட்காம போய் பொல்லாத காரியங்களில் மாட்டிக்கிறாங்க. மீன் வயிற்றுக்குள்ள, இருளா இருக்கிற இடம், நாத்தம் அடிக்கிற இடம், பாதாளத்தின் அனுபவம் இருக்கிற இடம். இதற்கு காரணம் கர்த்தருடைய வார்த்தைக்கு இவர் கீழ்ப்படி இல்லை. கீழ்ப்படியாம இவர் என்ன பண்ணிருச்சு? ஒரு தேவையில்லாத ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல யோனா இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய இயேசுவை நோக்கி பார்க்கிறார். இந்த அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்கு? ஆண்டவரே, நான் செய்த தவறினால என் வாழ்க்கை இருட்டா இருக்கு, என் வாழ்க்கை நாற்றம் அடிக்கிறதா இருக்கு, ஒரு பாதாளத்தின் அனுபவத்தை நான் பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் இஸ்ரவேலின் பரிசுத்தரை நோக்கி பார்க்கிறான், அங்கிருந்து ஜெபிக்கிறான், ஜபத்திற்கு பதில் கொடுக்கிறார். பாருங்க, யோனா ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. பாருங்க, பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிறான். அந்த பிரச்சனையிலேருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வரார். அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரார். யாருக்கு பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார்? அவரை நோக்கி பார்ப்பவர்களுக்கு. அப்ப ஜபத்திற்கு பதில் பதில் கொடுக்கிறவரை நோக்கி பாருங்க, இயேசுவை நோக்கி பாருங்க, உங்க சூழ்நிலைகள் மாறும், விடுதலை உண்டாகும். எத்தனை பேர் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம், பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, அது ஊழியக்காரர்கள் மூலமாய் வருகிறது. அவர்கள் எச்சரிப்பின் வார்த்தையை கொடுக்கிறார்கள், ஆசீர்வாதமான வார்த்தையை கொடுக்கிறார்கள். அந்த நேரத்திற்கு விசுவாசம், அந்த நேரத்துக்கு ஜபம், அந்த நேரத்துக்கு கீழ்ப்படிதல், அதுக்கப்புறம் பெருமை.
அப்ப என்ன ஆகுது? வாழ்க்கையில தேவையில்லாத போராட்டங்களுக்கு நாமே காரணமாய் மாறி விடுகிறோம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் இயேசுவை நோக்கி பாருங்கள், இயேசுவை நோக்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாற்றப்படும். சங்கீதம் முப்பத்தி நாலு ஐந்து இப்படியாய் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இன்றைக்கு நீங்கள் அவரை நோக்கி பார்ப்பீர்கள் ஆனால், முழு இருதயத்தோடு விசுவாசத்தோடு பார்ப்பீர்கள் ஆனால், நீ உங்கள் வாழ்க்கை பிரகாசம் அடையும், உங்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகாது. ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகாது. அவரை நோக்கி பாருங்கள், பிரகாசம் அடைவீர்கள். உங்கள் குடும்பம் பிரகாசமாய் மாறும். இயேசுவை நோக்கி பார்க்கிற அனுபவத்திற்குள் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக்கொடுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவராக இயேசுவானவர் சொன்ன ஒரு வார்த்தை, என்னை நோக்கி பாருங்கள், சகாயம் கிடைக்கும், உதவி கிடைக்கும், உதவி கிடைக்கும். அவர் உங்கள் மத்தியில் மகிமைப்படுவார், அவர் உங்களுக்கு துணை நிற்பார், அவர் உங்களை மீட்பார், உங்களுக்கு சகாயம் செய்வார், அவர் உங்களை உங்கள் வாழ்க்கையை அற்புதமாகவும் அடையாளங்களாகவும் வைப்பார். அவர் உங்கள் சாபங்களையும் வியாதிகளையும் அழித்து போடுவார். அவர் உங்கள் வாழ்க்கையில பெரியவராயிருந்து உங்களுக்கு போதிப்பார், உங்களை நடத்துவார். அவர் உங்களை மேன்மையாகவும் ஆசீர்வாதமாக வைப்பார், உங்கள் ஜபங்களுக்கு பதில் கொடுப்பார். அவரை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி பாருங்கள், குடும்பமாய் அவரை நோக்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை பிரகாசம் உள்ளதாய் மாறும். இஸ்ரவேலின் பரிசுத்தரை நோக்கி பார்த்தவர்களுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, இன்றைக்கு உமது பிரசன்னத்தை தேடி வந்திருக்கிறேன், உமது மகிமையை தேடி வந்திருக்கிறேன், உம்மை நோக்கி பார்க்க வந்திருக்கிறேன். பல நாட்கள் உம்மை பார்க்காத நான் விலகி போன நாட்கள் உண்டு, என் பெருமையில் வாழ்ந்த நாட்கள் உண்டு, கீழ்ப்படியாமையில் வாழ்ந்த நாட்கள் உண்டு. இன்றைக்கு உம்மை பார்க்க வந்திருக்கிறேன். நீங்கள் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும், நீங்கள் மட்டும்தான் என்னை மீட்க முடியும், நீங்கள் மட்டும்தான் என்னை நடத்த முடியும், நீங்கள் மட்டும்தான் என் வாழ்க்கையை அற்புதம் அடையாளமாக மாற்ற முடியும், நீங்கள் மட்டும்தான் என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை சுட்டெரிக்க முடியும், நீங்கள் மட்டும்தான் என் பிரச்சனைகளையும் என் சத்துருக்களையும் போராட்டங்களையும் மாற்றி என்னை ஆசீர்வதிக்க முடியும். என் வாழ்க்கைக்கு விரோதமாக கண்ணிகள் இருக்கலாம், குழிகள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் போதித்து நடத்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அது மட்டும்தான் நீங்கள் போதித்து நடத்துவீங்க. இன்றைக்கி நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன், நீங்கள் என்னை போதித்து நடத்துங்க. எப்படிப்பட்ட என்னுடைய வாழ்க்கையில் மேன்மைகளை இழந்திருக்கலாம், என்னுடைய நான் என்கின்ற எண்ணத்தோடு என் மேன்மை இழந்திருக்கலாம், மிகப்பெரிய தவறு செய்திருக்கலாம். ஆனால் அதை மாற்ற நீர் வல்லவர். கீழ்ப்படியாமையில் வாழ்ந்திருக்கலாம், அதை மாற்ற நீர் வல்லவர். என் ஜெபத்தை கேட்க வல்லவர். ஒப்பு கொடுங்க, ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இன்றைக்கு நான் உம்மை பார்க்க வந்திருக்கிறேன், உதவிகள் உம்மிடத்திலிருந்து வரட்டும், பரத்திலிருந்து வரட்டும், என் ஜெபத்தை கேளும், என் வாழ்க்கையை தள்ளி விடாதீங்க ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. நிச்சயமாகவே அவரை நோக்கி பார்க்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு சகாயம் கிடைக்கும், உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் வாழ்க்கை பிரகாசம் அடையும் என்று இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.